தமிழகமே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் பார்த்து வியக்கக்கூடிய அளவில் உருவானதுதான் அந்த மாநாடு. ஒற்றை ஒரு நடிகனுக்காக இவ்வளவு கூட்டமா என்று பேசக்கூடிய அளவிலே அந்த மாநாடுடைய அம்சங்களும் கொள்கைகளும் கொள்கை ரீதியும் மற்றும் மக்கள் அத்தனை பேரையும் கவரக்கூடிய விதத்திலே அமைந்திருந்தது. நாங்க எல்லாருமே மாநாடுக்கு போயிருந்தோம். நாங்க அந்த மாநாடு கரெக்டா 7:15 மணிக்கு முடியுது. நாங்க வெளியில எங்க ஊருக்கு திரும்புறதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம். அவ்வளவு கூட்ட நெரிசல். எங்க கூட வந்தவங்களெல்லாம் நாங்க டவரை விட்டுட்டோம். எங்க நிற்கிறாங்க, எந்த நெட்வொர்க் கிடையாது. மாநாடு நடக்கக்கூடிய வேளையிலே அரசு தன்னுடைய வேலை செய்து விட்டார்கள். அனைத்து டவர்களையும் அணைச்சு விட்டார்கள். சிறு பிள்ளைகள் முதல் காவல் கிடந்தாங்க. மாநாடு வந்து சாயங்காலம் தான், காலையிலிருந்தே காவல் கிடந்தாங்க. ஒற்றை ஒரு மனிதனை பார்க்கறதுக்கு சாதாரண மனிதன் தானா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேர் தன்னுடைய சொந்த உழைப்பை விட்டுட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு மக்களாட்சியை கொடுப்பதற்கு எத்தனை பேர் இன்றைக்கு களம் இறங்கி இருக்கிறாங்க? கிடையாது. யாருமே நெஞ்ச மாதிரி. நான் என் தலைவனுக்காக நெஞ்ச தட்டி சொல்லுவேன். என் தலைவன் வந்து இன்றைக்கு 450 கோடி ரூபாயை வேணாம், என் மக்கள் செல்வங்கள் அவர்களுக்கு நான் 2026 ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான ஆட்சியாக தான் மாற வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக பாரம்பரியமாக பல்வேறு கட்சிகள், திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே சுமார் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னதான் இந்த கட்சிகள் 1.5 கோடி தொண்டர்களை எட்டியிருக்கிறது. சுமார் 50 ஆண்டுகளாவது அவர்கள் ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு மிகவும் கடினப்பட்டிருப்பார்கள். ஆனால் எங்கள் தளபதி அறிவித்த 2 ஆண்டுகளிலே 1.5 கோடி தொண்டர்களை இன்று உறுப்பினர்களாக கொண்ட ஒரு மாபெரும் கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. எத்தனை கட்சிகள் இருந்தாலும், எத்தனை கட்சிகள் வந்தாலும் என் தலைவனை போன்று என் தலைவனுக்காக உறுப்பினராக தொண்டர்களாக 1.5 கோடி தொண்டர்களை தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு ஈன்றெடுத்திருக்கிறது. அன்புக்குரிய பெரியவர்களே, சாதாரண உறுப்பினர்கள் கிடையாதுங்க. 1.5 கோடி தொண்டர்களிலும் 65% பெண்கள், தாய் குலங்கள், என் அண்ணனுக்காக தாய் குலங்கள் இணைஞ்சிருக்காங்க. சும்மா சாதாரணமா ஆன்லைன்ல போட்டோன்னு ஒரு உறுப்பினர் அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்க வீடு வீடா வந்து ஒரு டீமை போட்டு எழுதுற உறுப்பினர் கிடையாது. அவங்களுடைய அலைபேசி எண், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, பட் அவங்களுடைய புகைப்படம், இது அத்தனை கொடுத்தாதான் அவங்க உறுப்பினராக தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிஸ்கால் கொடுத்தாச்சுன்னா உறுப்பினர்.
மாற்றவனை யோசிப்போமே, இவனை கொடியை கட்டுறானா போறானா, இவனை என்ன பண்ணிருக்கானா? 28 ஆண்டு காலமாக வந்து மக்கள் பணியில தான் இருந்திருக்கோம். நானே 16 முறை நான் ரத்த தானம் கொடுத்துருக்கேன். என்னுடைய கண் தானத்தை அரசு ஆஸ்பத்திரியில நான் வந்து கொடுத்துருக்கேன். என்னோட உடல் உறுப்பு தானம். இது போன்ற எண்ணற்ற தேவைகளை நான் மட்டும் இல்லைங்க, அன்னையிலிருந்து இருந்து வரக்கூடிய அந்த ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், மக்கள் இயக்கம் அத்தனை ஆண்டுகளாக நாங்க வந்து மக்களுக்காக செஞ்சேன். நான் உதாரணத்துக்கு இந்த குளிச்சல் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜேஷ் தம்பி, இந்த தம்பிகள்லாம் அன்னைக்கு ஒரு அவங்களோட படிக்கக்கூடிய டைம்ல ஒரு தையல் இயந்திரத்தை இந்த பகுதியில் கொடுத்தாங்க. நான் ரொம்ப பெருமையா இருந்தேன். அன்னைக்கு மழைன்னு பாராம இந்த பகுதியில எப்ப முடியாத ஒரு ஏழை வீட்டுக்கு அந்த பெண்மணிக்கு வீட்டுல பேக்ரவுண்ட் அவங்க தையல் தேய்ச்சு அந்த உணர்வு தாங்க இங்க இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல எந்த கட்சியில அங்க உணர்வு இருக்கு? நமக்கு இலவசம் தாங்க முக்கியம். இலவசம் 1000 வரும். அந்த இலவசத்தை எப்படி அவங்க மாற்றி எடுக்கிறாங்கன்னு நல்லா புரிச்சுங்க. அவருக்காக நான் செய்த விஷயங்கள்லாம் நன்மையை குறித்தது. நான் இன்னைக்கு அரசியலுக்கு வரேன், நாளைக்கு அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராத இருக்கல. ஒரு கூட்டத்தை கூட்டுறது என்கிட்ட இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலை. என் தலைவன் அரசியல் ஆரம்பிச்சாரு. என் தலைவனுக்காக ஒரு மாநாடு போட்டாரு. அந்த மாநாடுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அப்பா, போலீஸ் தடியடி, அங்க வண்டி விடக்கூடாது, இங்க வண்டி விடக்கூடாது, அந்த மாநாட்டுக்கு திருச்சியில இடம் கேட்டா கொடுக்க மாட்டாங்க, அங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நாங்க ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருப்போம். இவர் ஒரு அந்த இடத்தோட லேண்ட் ஓனர் என்ன, இவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுப்போம். உடனே அடுத்த போனு, எப்பா நீ இடம் கொடுத்தாச்சுன்னா அந்த இடத்தை சீல் வச்சு போடுவேன். அவர் பயந்து எனக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க சார், வாங்கிட்டு போங்க சார். என்னெல்லாம் நெருக்கடி. ஏன் உங்களை நீங்க நல்ல ஒரு ஆட்சியை மக்களுக்கு கொடுத்திருந்தா நீங்க எதுக்கு பயப்படணும்? நல்ல ஒரு ஆட்சியை மாட்டோம். காசுக்காக மாரடிக்க கூட்டத்துக்காக செயல்படக்கூடிய கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தில் இல்லை என்பதை ஆணித்தனமாக தெரிவித்துக் கொண்டு, மேற்படி இது போன்ற அராஜக செயலில் ஈடுபடக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறோம். உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களையும் நீங்கள் தாக்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இந்த தருணத்திலே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர்களும் மனுஷர்கள் தான். நீங்கள் செய்யதை விட நாங்கள் பெருசா ஒன்று செய்யவில்லை. உளுந்தூர்பேட்டையில எங்க கழக தொண்டர் ஒரு நபர் ஆலயத்துல அன்னதானம் கொடுக்க போயிருக்காரு. அதை வந்தது என்னை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு தொண்டர் அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு எங்க இருக்கு? உங்களுக்குன்னா நீங்க எதை பண்ணலாம், பேனர் கட்டலாம், எது கட்டலாம். நாங்க என் தலைவனுக்காக ஒரு பதாகை வைக்கிறதுல உங்களுக்கு ஏன்பா இவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு, ஏன் பொறாம இருக்கு? எங்க பாட்டுக்கு தானே போறோம். நாங்க ஏதாவது மக்களுக்கு பிரச்சனை பண்றோமா? கேளுங்க, தட்டி கேளுங்க. நீங்க என்ன பண்ணலாம் கேட்டுங்க. மக்களை நாங்க விரோத போக்கில் கொண்டு போறோமா? இல்ல ஏதாவது ஒண்ணு நாங்க மக்களுக்கு எதிராக செயல்படுறோம். நீங்க மக்கள் ஆட்சின்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாதுங்க.
ஏன் இன்றைக்கு என் தலைவன் தனிச்சுதானே போட்டிடுறான்? இன்னைக்கு இவ்வளவு கூட்டணி கட்சிகளை கூட்டி வச்சுட்டு நீங்க செந்த காணிக்கிறீங்கல்ல, என் தலைவன் தனிச்சு நிற்கிறேன். ஒவ்வொரு கட்சிகள் தனிச்சு நிற்பீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைங்க, எந்த கூட்டணி வைக்காதீங்க, போராடி பார்ப்போம். என் தலைவன் நாளைக்கே ஆட்சி கட்டில் அமரணும்னு நாங்க ஆசைப்படல. என் தலைவன் ஆட்சிக்கு வந்தா, என் தலைவன் முதலமைச்சர் ஆனா அனைத்து கட்சிகளுக்கு சம உரிமை கொடுப்பான். அனைத்து கட்சிகளுக்கு சம உரிமை, அமைச்சரவையில பங்கு கொடுப்பான். எந்த கட்சி அமைச்சரவையில பங்கு கொடுத்திருக்கு? அதிக பெரும்பான்மையோட இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் அமைச்சர்கள். திட்டங்கள் நடக்கணும், எல்லா கட்சிகளும் வளரணும், எல்லா கட்சிகளுக்கும் பல்வேறு திட்டங்கள் இருக்கும், பல்வேறு கொள்கைகள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அழகு பாருங்க. என் தலைவர் சொல்லியிருக்காரு, நான் அழகு பார்க்கிறேன், வாங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நான் செய்யறேன். ஏன் அல்லு அல்லு விடுறா? தேசிய நெடுஞ்சாலையில் கட்டவுட்டை வைத்து இளம் பிள்ளைகளை வந்து நாங்கள் கொல்லவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆட்சி வரும் என்றால் அது மக்கள் ஆட்சியா இருக்கும். என் தலைவன் எல்லாத்துலையும் நேர்மையாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். 2 ஆண்டுகள்ல திராவிட கட்சிகளை மீண்டு 1.5 கோடி தொண்டர்களையும் தாண்டி இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி என் தலைவனோட கட்சி. அதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? தேர்தல் கமிஷனே சொல்றாங்க, என்னப்பா 2 வருஷத்துல 1.5 கோடி தொண்டர்களா? ஐயோ, இது என்ன வளர்ச்சி, அபூர்வ வளர்ச்சி. ஒற்றை ஒரு மனிதனுக்காக, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மனுஷம் என்கிற மக்களாட்சி வேண்டும் என்ற ஒற்றை குரலுக்காக என் தலைவன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே, என்னப்பா இவர் பேப்பர்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு, லைவா வந்து பேட்டி கொடுக்கிறார். என் தலைவனுடைய கடிதமே பேசும் பொருளாக்கும். அதை புரிந்து கொண்டு விட்டார்கள். எத்தனை கட்சிகள் சிம்பிள் பெரியாருடைய அந்த தினத்துக்கு நினைவு தினத்துக்காக அந்த திருநெல்வேலி ஒரு சாதாரண ஒரு எளிமையான ஒரு மனிதன், பார்க்கவே ரொம்ப அந்த அளவுக்கு பூரிப்பான ஒரு மனிதன் வந்தாரு. அந்த பூ மாலையை கையில கொண்டு வந்தாரு, அந்த தட்டை கையில வச்சிருந்தாரு. யாருக்குமே என் தலைவன் வாரது தெரியாது. வந்தாச்சுன்னா அந்த இடமே வேற மாதிரி ஆயிடும். வந்தாரு, சிம்பிளா வந்து மரியாதை செலுத்திட்டு போனாரு. அதுக்கு ஒரு விமர்சனம். என் தலைவன் விமர்சனத்தை எல்லாம் உட்கொள்ளக்கூடியது. எங்களையும் விமர்சிக்க யாரும் சொன்னது கிடையாது. இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்துக்கு முன்னாடி இளைஞர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும். ஏப்பா நாங்கெல்லாம் இளைஞர்கள் தானே, படிக்காத நாங்க சின்ன பசங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த சின்ன பசங்க எல்லாம் இங்க வந்து இவ்வளவு பண்ணியிருக்காங்க, அவங்கள்ட்ட திறமை இருக்குங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அவங்க தட்டி கொடுத்து பாருங்க. இந்த மண்ணில் பிறந்த உங்க மக்களை தட்டி கொடுத்து பாருங்க. நாளைய ஒரு கவுன்சிலரா இருக்கலாம், நாளைய தலைவர்கள் ஆகலாம். அவங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கு உங்களுக்கான தேவைக்காக, இந்த பொது பிரச்சனையா இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், தெருவிளக்கு பிரச்சனையா இருக்கட்டும், எண்ணற்ற பிரச்சனையா இருக்கட்டும், இன்னைக்கு முறையிடுறதுக்கு போராடுறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இன்றைக்கு மக்களுக்காக இந்த இருக்கிறோம் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக்கிறேன். வேண்டாம். எங்க பணி சமூக பணி, எங்க பணி சமுதாய பணி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய உறுதிகோள்.
ஒரு பிரச்சனை என்னாச்சுன்னா நாங்க வந்து ஓடி ஒளிய மாட்டோம். சாதாரண ஒரு மாநாட்டுக்கே புரிஞ்சுப்பாங்க. எங்க கழக பொதுச் செயலாளர் களியக்காவிளை, அதாவது கேரளா தமிழ்நாடு எல்கையில் வந்தாங்க. நான் பல அமைச்சர்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் சார். பல அமைச்சர்கள்லாம் வருவாங்க, ஏகப்பட்ட கொடி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கூட்டத்தை காணாது. அந்த கூட்டத்தை கொண்டு வரனாலும் எப்படியாவது ஒன்றியமாப்பா நீ வந்து இவ்வளோ வண்டி கொண்டு வந்துடணும், நீ பேரூராட்சியா இல்லை நீ மாவட்ட செயற்குழுவா, இவ்வளோ இவ்வளோ வண்டி கொண்டு வாப்பா, இவ்வளோ ஆட்கள் இங்கே இருக்கணும், இல்லைன்னா தப்பாயிடும். நாங்கள் எங்கேயா காசு கொடுக்குறோம், எங்கேயா பிரியாணி கொடுக்குறோம், எங்கே கோட்டர் கொடுக்குறோம், தானா வராங்க. இன்னைக்கு பார்த்தாச்சுன்னா இளைஞர்கள் தான் அந்த அளவில் இருப்பாங்கன்னு பார்த்தோன்னா அதையும் தாண்டி இளைஞர்கள். என்ன இளைஞர்கள்லாம் சாதாரண விஷயமா? ஒரு நாட்டுடைய முதுகெலும்பே இளைஞர் கையில் இருக்கின்ற ஐயா அப்துல் கலாம் அன்றைய தினமே குறிப்பிட்டார். அதே போல ஒரு இளைஞனாக இன்றைக்கு 51வது அகவையில் 2 ஆண்டுகளாக கட்சி ஆரம்பித்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு சவால் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாமனிதனாக இன்று திகழ்ந்து கொண்டிருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எண்ணற்ற மகிழ்ச்சி.